இந்த ஷைனி குட்டி மாதிரி சின்ன குழந்தைகளுக்கு கவலை இல்லை. காரணம் என்ன? ஏன் குழந்தைகளுக்கு வந்து கவலை இல்லை அப்படின்னா, அவர்களை பாதுகாக்கிறதுக்கு அம்மா அப்பா இருக்கிறாங்க. அந்த பிள்ளை வந்து நம்பும், எனக்கு அம்மா அப்பா இருக்குது என்றதுனால அது கவலை இருக்காது. அது மட்டும் இல்லை, ஒரு நான் நினைக்கிறேன் குழந்தைகள்ல இருந்து ஒரு 5 வயது குழந்தை வரைக்கும் சொல்ல. ஆனால் இப்பத்திய குழந்தைகள் எல்லாம் சரியான புத்திசாலிகள். அதுகளுக்கு இப்பவே நீங்க பார்த்தீங்கன்னா அது அப்பத்த பம்பஸ் எல்லாம் கட்டி இருக்குது, அந்த ஃபோன் வேணுமா, இல்லைன்னா தூங்காது, அதுக்கு சண்டை போடுது. அவ்வளவு புத்திசாலிகள் இப்ப இருக்கிற குழந்தைகள். ஆனா வஞ்சகம் இருக்காது. நீங்க பாத்தீங்கன்னா மன்னிக்கிற தன்மைகள், மன்னிக்கிற மன பக்குவம் குழந்தைகளுக்கு தான் இருக்குது. நாங்கள் மன்னிப்போமா? யோசி, ஒரு ஆள் எங்களுக்கு தப்பு செஞ்சா மன்னிக்கிறதுக்கு மனசு வராது, டக்குன்னு மன்னிக்க மாட்டோம். ஆண்டவருடைய பிள்ளைகள் மன மகிழ்ச்சியா இருப்பாங்க, கவலை இல்லாம இருப்பாங்க. ஏன்னா ஆண்டவரை நம்புவதனால. ஆண்டவர் ஒரு குழந்தைக்கு எப்படி அம்மா அப்பா வந்து பாதுகாப்பு தருவாங்க என்ற அந்த நம்பிக்கை இருக்கிறதோ, அது போல நாங்கள் ஆண்டவர்.